துலாம் ராசி நண்பர்களே, இப்பொழுது நடக்கக்கூடிய சித்திரை இருபதாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து இறக்க நடத்தக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனாக இருக்கும். மே துலாம் ராசி ஒன்பதாம் இடத்திலிருந்து தகப்பனாருக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தரும். புதன் வீடாக இருந்தாலும் பணம் பிரச்சனைகள் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியை அஞ்சாம் பார்வையை பார்ப்பதனால் துலாம் ராசிக்காரர்களும் மன ரீதியான திடனாக இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து இப்பொழுது எதிர்பார்க்கலாம். இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுக்கு முதல் இருந்தது தடை, தாமதம், மன அழுத்தம், இதுலேருந்து கொஞ்சம் அளவுக்கு அவங்களுடைய தகப்பனார் வழியிலும் கொஞ்சம் மாற்றங்களும் கொடுக்குற மாதிரி இருக்கும். சுக்கிரன் வீட்டிலே பார்க்கறதுனால வீடுகள் கட்டக்கூடிய தடைகள் இருந்தாலும் வீடுல வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்புலையும் இப்போ ஒரு காலகட்டத்தில் கொடுக்கும். ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பதனால் முயற்சி, சிறு சிறு முயற்சிகள் வெற்றி அடைந்து தோல்வி அடைந்ததுனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் குலதெய்வ வழிபாடு இப்பொழுது வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். பூர்வீகத்தில் இடப்பிரச்சனையும் ஒரு சொத்து பிரச்சனையும் இருந்திருந்தாலும் இப்போ ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு சின்ன பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் இருந்தால் இப்போ ஒரு தீர்வுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொழில் வழியிலையும் ஒரு முன்னேற்றங்கள் வாய்ப்பு வந்து அதிகமாக. பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு தினசரி வருமானமும் நல்லா குறைவாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய கவலையும் இப்பொழுது பிரச்சனை இல்லை. படிப்பு, கல்வி, வேலை இப்பொழுது வரக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கக்கூடியது இந்த குருப்பெயர்ச்சி. மகாலட்சுமியை வழிபாடு பட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனாகும். வீட்டில் வந்து ஒரு மகாலட்சுமி படம் வாங்கி ஒரு பால் கல்கண்டு சாதம் படைத்து வெத்தலைவாக்கு பத்தி சூடம் வைத்து வீட்டில் வந்து மனதார விளக்கேற்றி மகாலட்சுமியோட அஷ்டவர்க்கம் படித்து வர இன்று வரக்கூடிய குருப்பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்குற அமைப்பில் இருக்கும். பக்கத்தில் ஜீவ சமாதி உள்ள குரு ஒன் குரு ஜீவ சமாதியுள்ள கோயில்கள் போயிட்டு வர ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். நன்றி.